வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஐயா மோடி அவர்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ராஜ்யசபாவில் பேச போகிறாரு. ராஜ்யசபாவுக்கு வந்துட்டார். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா நேற்று மோடி அவர்கள் பேசியது, அதுக்கான இம்பேக்ட்டு அது வந்து வெளியில் இன்றைக்கி சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு போயிட்டுருக்கு. ஏன்னா மோடி அவர்கள் பேசியது எல்லா இடத்துக்கும் போகணும்னு பிஜேபி ஒரு பக்கம் வைரல் ஆகிட்டு இருக்கும்போது இந்த நூற்றி இருபது பேர் இறந்தது அது பெரிய நியூஸ் ஆகி இன்றைக்கி பிஜேபிக்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றுங்கிறாங்களா அந்த மாதிரி. அதையும் தாண்டி ராகுல் காந்தி அவர்களுக்கு ஜி நாற்பத்தொன்று அப்படிங்கிற அந்த ரூம் ஒதுக்கப்பட்டது. இது கொஞ்சம் முக்கியமாக பார்க்கப்படுது. ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அது ஆப்போசிஷன் டிஸ்கஸ் பண்ண அந்த ரூம் இருந்தது. நம்ம அமித்ஷா அவர்களுக்கு பக்கத்து ரூம். சரி, இந்த அறை ஒதுக்கப்பட்டது எ என்ன முக்கியத்துவம்? புதிய நாடாளுமன்றம் ஆரம்பித்த உடனே முதல்ல எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இப்போ இருக்கக்கூடிய ராகுல் காந்தி. ஏற்கனவே இருந்தவர் கூட ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி எதிர்க்கட்சி தலைவர் இல்லை, அவருக்கு அந்த பொறுப்பு இல்லை. இன்றைக்கி பிரதான எதிர்க்கட்சியாக ராகுல் காந்தி, அவருக்கு அந்த இருக்கை அந்த ரூம் ஒதுக்கப்பட்டது, அந்த அறை. இப்போ லேட்டஸ்ட்டாக மக்களோடு இன்றைக்கி வந்து ராகுல் காந்திக்கு ஒரு பிணைப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பாரத் ஜோடோ யாத்திரை அது வந்து பெரிய அளவுக்கு அவருக்கும் மக்களுக்குமான ஒரு உறவு இருந்தது. மக்கள் வெகுஜன மக்கள் அவரை கவனிக்க தொடங்கிய நேரம் இது. முதல்ல நிறைய வெளிநாடு போயிடுவாருன்னா குரலாம் சொன்னாங்க, பொறுப்பை தட்டி கழிக்கிறாருன்னு. இப்போ அந்த ஜி நாற்பத்தொன்று அறை அப்படிங்கிறது ராகுல் காந்தி தரப்புலேருந்து அவங்களுடைய வழக்கறிஞர் காங்கிரஸோட சுரேஷ் அவர்கள் சொன்னது என்னென்னா, இனிமே ஒரு என்ன என்னன்னைக்கு ராகுல் வருவார், அவரை வந்து பொதுமக்கள் சந்திக்கலாம். எப்படி வந்து உங்களுக்கு வந்து இந்த குறை தீர்ப்பு நாள்லாம் சொல்லுவாங்களா அந்த மாதிரி அவரை சந்திக்கலாம், உங்களுடைய பிரச்சனையை சொல்லலாம். உங்களுக்கு வந்து ராகுல் காந்திகிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணும்னா இமெயிலில் கூட கேட்டு நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணலாம், one to one interview fix பண்ணலாம். இப்படி தொடர்ந்து மக்களுக்கு மக்களுடன் நெருக்கமாக இருப்பதற்கான எல்லா வேலைகளும் இன்றைக்கி தயாரானது. அது ஒரு நல்ல விஷயமாக பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் மக்களின் பிரச்சனைகளை அவர் நேரடியாக கேட்டால் இன்னும் கிரவுண்டில் இன்னும் கொஞ்சம் வேகமாக செயல்பட முடியும். கிரவுண்ட் ரியாலிட்டி அவருக்கு தெரியும். பாரத் ஜோடோ யாத்திரையில் கிரவுண்ட் ரியாலிட்டி அவருக்கு தெரிந்தது. நிறைய இடத்துல கட்டமைப்பே இல்லைங்கிறது அப்போ அவருக்கு புரியும். ஏன்னா நீங்கள் வந்து என்னதான் மேல்மட்ட அரசியல் பண்ணாலும் கௌரவ மக்களோட இணைஞ்சு போனீங்கன்னா தான் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு என்னன்னு தெரியும். அதனால தான் நல்லா நடைப்பயணம் போகிறது. அதனால் அந்த நடைப்பயணம் அவருக்கு ஒரு புதிய ஒரு அடையாளத்தையே கொடுத்தது. அதனால் காங்கிரஸுக்கு ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் இருந்தது. இப்போ இந்த ஜி நாற்பத்தொன்று அப்படிங்கிறது நேற்று நைட்டு தான் அறிவிக்கிறாங்க. இன்னையிலேருந்தே ஒரே பரபரப்பு. ஏன்னா நம்ம மோடி அவர்கள் வந்து இன்றைக்கி ராஜ்யசபாவில் என்ன பேசுவார் அப்படிங்கிறத தாண்டி என்ன பேசுவார்னா ஏற்கனவே இருந்தது தான் பேச போகிறார், புதுசாக எதுவும் பேச மாட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இல்லை. இன்னொன்று, அவர் இன்றைக்கி உட்காந்துருக்க டோனே பார்த்தீங்கன்னா அவர் ஏன்னா சோனியா காந்தியெல்லாம் இருக்காங்க. அப்போ நேற்று நடந்த விஷயத்தினால என்ன இம்பேக்ட் வருது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரியும். அதையும் தாண்டி ஏற்கனவே ராகுல் காந்தி அவர்கள் அபிஷேக் பானர்ஜி கூட அகிலேஷ் யாதவ் கூட நல்ல நேர் நல்ல ஒரு உறவு ப அதாவது சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷோட மட்டும்தான் ராகுல் காந்தி நல்லா ஒரு பழக்கத்தில் இருக்காருன்னு சொல்லும் போது, இல்லை இல்லை அபிஷேக் பானர்ஜி நேற்று கூட பேசினார் அப்படின்னு உங்கள் சுரேஷ் சொல்கிறார். அப்போ எல்லா கட்சியினுடன் ஒரு இணக்கமாக இருக்கார். ஏற்கனவே இங்கே பிஜேபியில் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து இவரை தேர்ந்தெடுக்கலன்ட்டு. எதிர்கட்சிகள் சேர்ந்தானே எதிர்கட்சி தலைவர் ஆனார், எல்லாரும் ஒத்துட்டு பின்னாலெல்லாம் நின்னாங்க. இதை இது இதை இந்த ஒரு சின்ன பாயிண்ட்டை கூட தெரியாமல் என்ன வேணால் பேசலான்னு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ராகுல் காந்தியோடைய தினம் அவர் வந்து அவருடைய ஆக்டிவிட்டி அதிகமாக அதிகமாக பிஜேபிக்கு சிக்கல். இப்போ ராகுல் காந்தியோட எண்ணம் என்னவா இருக்கும்? இப்போ ராகுல் காந்தியை இப்போ சம்பந்தமான செய்திகள்லாம் நீங்கள் மறைக்க பார்த்தீங்க. நேற்று முந்தா நாள் எல்லா சேனல்லையும் எல்லா பேப்பர்லையும் அவர் பேசினது தான் இப்படி ஒரு பயங்கரமான பேச்சு அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ நேற்று வந்த ரிப்போர்ட் என்ன? நேற்று வந்து இவர் நம்ம மோடி அவர்கள் பேசுகிறாரு. இந்த மோடி பேச்சு மிகப்பெரிய அளவுக்கு வைரல் ஆகணும். ஏன்னா அவர் அம் அவர் வந்து பழைய கதையெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த ஊர் கதை, அந்த மாதிரி வந்து அம்மா அடித்தாங்கன்னு பையன் அழுதான்னு பழைய கதை. அது என்னென்னா வயசாகிட்டாவே அந்த பழைய மேட்டரை அரைப்பாங்கல்ல, இன்னைக்கு இருக்க ட்ரெண்டுக்கு வர மாட்டாங்க. அவர் பழைய கதை ஏதோ ஏதோ பேசுகிறார். அது மக் சரி, அது என்னென்னா அதை வந்து ப்ரமோட் பண்ணுங்கிறதுக்காக உடனடியாக அந்த யூடியூப்பு ஃபேஸ்புக்கெலாம் பெரிய அளவுக்கு அதை கட் பண்ணி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி அங்கெல்லாம் யூபி பீகார்லாம் பார்த்தீங்கன்னா ஐயா மோடி அவர்கள் பேசுகிறது போட்டாங்க. ஆனால் என்ன சிக்கல் வந்ததுன்னா, மோடி அவர்கள் பேசி முதல் நாள் மகிமா மைத்தாலேருந்து எல்லாரும் பிச்சு எடுத்துட்டாங்க. நேற்று மோடி அவர்கள் பேசி இந்த கட் பண்ணலான்னு பார்த்தா ஐயா பேசிகிட்டு இருக்கும்போதே விபத்து. அந்த விபத்தை ஸ்ட்ரெயிட் அட்டாக் ஆகிற இடம் இவங்க தான். ஏன்னா அங்கே தான் யூபியில் தான் பிரச்சனை, அந்த தொகுதியில் வேறு இடைத்தேர்தல் நடக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ என்ன பண்ணுறோன்னு ஒரு பெரிய குழப்பம். இப்போ யோகி வந்து இன்றைக்கி போகிறாரு. இந்த விஷயம் பெரிய அளவுக்கு ஆகிட்டு இருக்கும்போது நேற்று ஐயா நாடாளுமன்றத்தில் பேசிய சூப்பரான கருத்துக்கள் மக்களை சென்றடையவில்லை. அதையும் தாண்டி இயற்கையிலே நேற்று ஒன்று பாருங்கள், நம்ம மோடி அவர்கள் பேசும்போது ராகுல் காந்தி அமைதியாக உட்காந்துரு. இப்போ வெளியில் என்ன டாக்கு, நீங்களே அந்த விஷுவல் பாருங்களேன். அவர் அவர் இவர் திட்டுறாரு, அவர் பாட்டுக்கு ஜாலியாக கேட்டுட்டு இருக்காரு கேள்வி. ஒருத்தர் நீங்கள் திட்டும் போது நீங்கள் கிண்டல் பண்ணுற மாதிரி ஏற்கனவே இதே மாதிரி தான் கண்ணடிச்சதுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அதான் நம்ம நம்ம இந்திய அரசியலை பொறுத்த வரைக்கும் கண்ணடிச்சாரு, சைகை காட்டினாரு, இதெல்லாம் ஒரு இஷ்யூன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா இதெல்லாம் நேற்று அவர் பேசினதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோடியோட உரையை பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியுது. அது வந்து ஒரு நான்காம் அஞ்சாம் தர கட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசுவாங்களோ அந்த ஒரு தலைவருக்குரிய பெருந்தன்மையில் பாருங்கள். அந்த பெருந்த இன்னைக்கு நீங்கள் ஒருத்தர் உங்களை பற்றி ரொம்ப மோசமாக பேசினா கூட அவருடைய இது அதானங்க, பட் நான் அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு பதிலுக்கு இவரும் என்னை பற்றி தெரியுமா, நான் யார் தெரியுமா, நான் வந்து இது பண்ணுவேன் அது பண்ணுவேன், நீ வந்து இதில் தான் இருக்க, ஜெயிலில் வந்து இதில் தான் வந்திருக்கீங்க, பெயிலில் தான், இதெல்லாம் என்ன பேச்சு, இதெல்லாம் தப்பான பேச்சு இல்லை. இது இது இன்னொன்று என்னென்னா இவர் இவர் பேச ஆரம்பிச்சோன்னா நிறைய பேர் சொல்லி தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அதாவது எல்லா எம்பிக்களும் கிளாஸ் எடுத்து ஐயா மோடி பேசும்போது தட்டணும் அப்படின்னா விசில் பறக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. ஆனால் என்னென்னா இவங்க பேசுவாங்க, டிடிபிக்கும் நிதிஷ் கட்சிக்கும் என்ன அவசியம்? இவர் பேசும்போதெல்லாம் கைத்தட்டத்துக்கு அவசியமா? சிராக் பாஸ்வான் கட்சிக்கெல்லாம் என்ன அவசியமா? அதனால் அது நல்ல, அதாவது என்னங்க, நீங்கள் செயற்கையாக ஒரு விஷயத்தை பண்ணால் தெரிஞ்சிடும். நேற்று பண்ணது முழுக்க முழுக்க செயற்கை, அது நல்லா தெரியுது அவர் பேசும்போது. இன்னொன்று வந்து அது என்னென்னா ஒரு காமெடி படங்கிற மாதிரி நேற்று ஓட்டின படம் பாருங்கள். ஓம் பிர்லா அவர்கள் எதிர்கட்சியை பார்த்தா அப்படியே அவர் வீரமாக பொங்குவார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் பொங்க அவர் ரொம்ப சிரிக்கிறார். அது சபாநாயகரை பற்றி ராகுல் காந்தி சொன்னது மக்கள்கிட்ட எப்படி போய் எடுபடுது? மக்கள் என்ன நினைக்கிறாங்க? ஓம் பிர்லா நியாயமானவர் யாராவது மக்கள் நினைக்கிறாங்கன்னு சொல்லுங்கள். நம்ம ஜிகேல் வேணால் சொல்லிட்டு இருப்பாங்க, ஜிகேலுக்கே உள்ளுக்குள்ளே தெரியும், தெரியாமலாம் இல்லை. உடனே தமிழ்நாடு சட்டசபை அப்படின்னு இழுக்கிறாங்க. அது என்ன அர்த்தத்தில் பேசுகிறாங்க? தமிழ்நாடு சட்டசபையில் தான் விக்கிரவாண்டி இஷ்யூ தான் பேச தானே கூப்பிட்டாங்க, அவங்க தானே போனாங்க. இதை கூட சில பேர் தெரியாமல் இல்லை இல்லை நீங்கள் வந்து அங்கே இருக்க ஓம் பிர்லா சூப்பராக செய்கிறாரு, ஓம் பிர்லா சூப்பராக செய்கிறாருன்னா அவங்க பொண்ணு வந்து ஐஏஎஸ் எழுதாமல் இப்படி இதாச்சுங்கிறது அது ஒரு பெரிய விவாதம் ஓடிட்டு இருக்குது. அப்போ மேலே இருக்க எஜமான் சொல்கிறாரு, கேட்குறாரு. மோடி அவர்களுடைய ராஜ்யசபாவோட இன்றைய பேச்சு பெரும்பாலும் ஒரு கவனிக்கத்தக்க பேச்சா இல்லை பாருங்க. ஏன் அப்படின்னா இதற்கு முன்பு அவர் முதல் நாள் என்ன பேசினாரோ அதுதான் ரிப்பீட் பண்ண போகிறாரு, பெருசாக ஒன்றும் இல்லை. இன்னொன்று, பெரிய அளவுக்கு ஒரு உடல்கள் சிதறி கிடைக்கிறது அப்படின்னு அங்கே வந்து யூபியில் இருக்கும்போது இவர் என்ன பேசினாலும் நீங்கள் எடுபடாது. ஏன்னா இவர் நினைக்கிறது என்ன, இவர் மிக மிக முக்கியமாக மோடி அவர்கள் நினைக்கிறது என்ன, ஏன் வந்து மணிப்பூர் போல ஒன்றே ஒன்று தான், மணிப்பூரில் இருக்கிறதே ரெண்டு சீட்டு, ரெண்டு சீட் நமக்கு முக்கியமாக, எண்பது சீட் முக்கியமாக, பீகாரில் இருக்க நாற்பத்தி ரெண்டு சீட்டு முக்கியமாக, மகாராஷ்டிரா நாற்பத்தெட்டு சீட்டு முக்கியமாக, பெரிய இடத்துல நம்ம இடத்த போடுவோம், ரெண்டு சீட்டில் தேவையே இல்லை. அதனால தானே போகாமல் இருக்கார். இதே வேறு ஸ்டேட்னா போகாமல் இருந்திருப்பாரா? கேட்டால் எல்லா ஸ்டேட்டும் ஒன்றுன்னு கதை விட்டுட்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி மோடி அவர்களுக்கும் நல்லா தான் தெரியும். அதனால தான் அந்த உட்கார்ந்த ஸ்டைலை பாருங்க இன்றைக்கி ராஜ்யசபாவில். இன்றைக்கி நம்ம இப்பயே சொல்லிடுறோம், அவர் பேச ஆரம்பிக்கல, அவர் பேசினாலும் பெருசாக ஒன்று எடுபடுறதுக்கான வாய்ப்பே இல்லை. இது வந்து நேற்று பண்ணதையே பண்ணுவார், நேற்று பேசினது தான் பேசுவார். காங்கிரஸ்காரங்க அமைதியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அது பெருசாலாம் என்ன இவர் இது இவர் இது வந்து அவுட் ஆகிடுச்சுன்னு அவங்களுக்கும் தெரியும், பிஜேபியிலே தெரியும் இவர் பேசுகிறதெல்லாம் அவுட் ஆகிடுச்சு, மக்கள்கிட்ட வந்து ரொம்ப காமெடியாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ராஜ்யசபாவில் இவர் நினச்சது ஒன்றும் நடக்கலை. ஜி நாற்பத்தொன்று ரூமை அறையை ஒதுக்குவதன் விளைவாக ராகுல் காந்தி அந்த விஷயம் பெருசாக பேசப்படுது. இப்போ ராகுல் காந்தி அங்கே போய் பேசலாமாமே, நம்ம வந்து மெயில் அனுப்புனா பேசலாமாமே, இப்போ வந்து எந்த எந்தெந்த நாளில் அவர் வருவாருங்கிற ரிப்போர்ட்லாம் கொடுக்குறாரு, அதை மக்கள்லாம் சந்திப்பாங்க. அது ஒரு பெரிய வீடியோவாக சேனலில் போகும். இன்றைக்கி யூடியூப் ஃபேஸ்புக்குடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள் ராகுல் காந்தியோடைய செய்தி தொடர்ந்து வர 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 அது பிஜேபிக்கு இறங்குமுகம். எடுத்த உடனே சுரேஷ் ராகுல் காந்தி அவங்க காங்கிரஸுடைய சுரேஷ் வழக்கறிஞர் என்ன சொல்கிறாரு, இனிமேல் நாங்கள்லாம் தொடர்ந்து பண்ணுவோம் அப்படிங்கிறதே பிஜேபிக்கு ஒரு நெருக்கடி தான். தொடர்ந்து நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் உங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கா? இருக்குது. நீங்கள் நினச்சதை பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது. பிரச்சனை இவ்வளோ இருக்குது, ஃபண்டும் இல்லாமல் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? இன்றைக்கி கொஞ்சம் யோசனை பாருங்கள்.
எல்லா விஷயத்தையும் தாண்டி மகாராஷ்டிரா எலெக்ஷனு, ஹரியானா, ஜார்க்கண்ட் இதிலெல்லாம் நான் ஜெயிச்சே தீர்வேன்னு சவால் விட்டுட்டீங்க. அவங்களும் சவாலுக்கு ரெடி ரெடி ஆகிட்டாங்க. யார்? காங்கிரஸ் கூட்டணி சவால் ஆகிட்டாங்க. உங்களுடைய கெட்ட நேரம் மத்திய பிரதேசத்துக்கோ ராஜஸ்தானுக்கோ எலெக்ஷன் வரல. மத்திய பிரதேசத்துக்கு எலெக்ஷன் வந்து அது உங்கள் கிரவுண்டு. இன்றைக்கி வந்து மகாராஷ்டிரா உங்கள் கிரவுண்டு இல்லை. அங்கே உத்தவ் தாக்கரே, சரத்பவார் ரெண்டு பேர் உங்களோட மோசமாக உட்காந்துருக்காங்க. நீங்கள் வந்து அங்கே பிட்னாவிஸையும் ஷிண்டேவையும் அஜித் பவரையும் நம்பிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த பக்கம் பார்த்தா ஹரியானாவில் மனோகர்லால் கட்டார் மினிஸ்டர் ஆகிட்டார், அவருக்கு கொஞ்சம் காலை வாருவார். ஜார்க்கண்டில் ஹேமந்த் சோரன் வந்துட்டார். எப்படி ஜெயிப்பீங்க? அப்போ ஜெயிப்பதற்கான எல்லா வேலையும் நீங்கள் பண்ணுவீங்க. எதிர்த்து அடிக்கிறதுக்கு முதல்லையாவது அமைதியாக அடித்தாங்க. இப்போ அவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. ஏன்னா எதிர்கட்சி ஆகிட்டாங்க. அவங்க நல்லாவே தெரியும், இந்த மூணு ஸ்டேட்டில் அடித்தோம்னா உங்களுக்கு சென்டரில் அடி வாங்குன்னு தெரியும். அவ்வளோ ஈஸியாக ஈஸியாக இல்லை, நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பே இல்லை. இப்போ நடக்கக்கூடிய தரவுகள் எல்லாத்தையும் பார்த்தா மோடி அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை முன்னிறுத்தி நடத்திய மகாராஷ்டிராவில் தோக்குறீங்க, ஹரியானாவில் தோக்குறீங்கங்கும்போது ஜார்க்கண்டில் ஜெயிக்கிறீங்க. அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் எப்படி ஜெயிப்பீங்க? மோடி இமேஜா ஷிண்டே இமேஜா? யாரை வச்சாங்க நீங்கள் ஓட்டு வாங்க போகிறீங்க? கண்டிப்பாக மோடி இமேஜ் தான். மோடி தான் நாடாளுமன்றத்தில் அவுட் ஆயிடுச்சா? நாடாளுமன்றத்திலே ஜெ நீங்கள் பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்காத மக்கள் எப்படி இன்னொருத்தர் சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க? இது மோடிக்கும் தெரியும். அவர் என்ன நினைக்கிறாரு, இறங்கி அடித்து பார்க்கலான்னு ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிட்டு இருக்காரு. முழுக்க மொக்க வாங்குறாரு. இப்பயே எழுதி வச்சுக்காங்க. மற்றபடி ராகுல் காந்திக்கு அந்த அறை ஒதுக்கியது இப்போ பெருமளவுக்கு பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ராஜ்யசபாவில் வந்து பிரதமர் இன்றைக்கும் தடுமாற தான் போறார். எழுதி வச்சு, ஏன்னா பேசுனதுக்கு அப்புறம் சொல்லலை, இப்பயே சொல்லி வரேன், எழுதி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.